ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான முதல் டுவெண்டி டுவெண்டி போட்டியில் டக் அவுட்டாகி வெளியேறியதன் மூலமாக rohit sharma மோசமான சாதனை ஒன்றை படைத்துள்ளார். பதினான்கு மாதங்களுக்கு பின் மீண்டும் இந்திய டுவெண்டி டுவெண்டி அணிக்கு திரும்பினார் rohit sharma. ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான டுவெண்டி டுவெண்டி தொடரில் தேர்வு செய்யப்பட்டதால் rohit sharma தனது கடைசி டுவெண்டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் விளையாட உள்ளதாக அவரது ரசிகர்கள் உற்சாகமாக கொண்டாடினர். இதனால் ஆப்கானுக்கு எதிரான முதல் டுவெண்டி டுவெண்டி போட்டி அவரது ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருந்தது.
இதன்பின் நூற்று ஐம்பத்தொன்பது ரன்களென்ற சாதாரண இலக்கை விரட்ட rohit sharma களமிறங்கிய போது மைதானத்தில் இருந்த ரசிகர்கள் அனைவரும் கரகோஷம் எழுப்பி உற்சாகத்தை வெளிப்படுத்தினர். ஆனால் இந்திய பேட்டிங்கை தொடங்கிய இரண்டாவது பந்திலேயே rohit sharma ரன் அவுட்டாகி ஒரு ரன் கூட எடுக்க முடியாமல் பெவிலியனை நோக்கி நடந்து வந்தார். அதுமட்டுமல்லாமல் எப்போது அவுட்டானாலும் கோபமடையாத rohit sharma இந்த போட்டியில் சுப்மன் கில்லை திட்டிக் கொண்டே நடந்து வந்தார். இது ரசிகர்கள் மத்தியில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. இதன் மூலமாகவே இந்த டுவெண்டி டுவெண்டி போட்டி ரோஹித் சர்மாவுக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை ரசிகர்களும் உணர்ந்தனர். இருப்பினும் இந்திய அணி மிகச்சிறந்த வெற்றியை பெற்றது.
இதன் மூலம் நூறாவது டுவெண்டி டுவெண்டி போட்டியில் வெற்றிகளை பெற்ற வீரர் என்ற சாதனையை rohit sharma படைத்தார். அதேபோல் டக் அவுட்டானதன் மூலமாக சில மோசமான சாதனைகளையும் rohit sharma படைத்துள்ளார். இந்திய டுவெண்டி டுவெண்டி வரலாற்றில் அதிக முறை டக் அவுட்டான வீரர் என்ற பட்டியலில் rohit sharma முதலிடத்தை பிடித்துள்ளார். இதுவரை rohit sharma பதினொன்று முறையும் அதன்பின் கே எல் ராகுல் ஐந்து முறையும் டக் அவுட்டாகியுள்ளனர். அதேபோல் அனைத்து வடிவங்களிலும் சேர்த்து rohit sharma முப்பத்திரண்டாவது முறையாக டக் அவுட்டாகியுள்ளார். ஏற்கனவே ஐபிஎல் தொடரில் அதிக முறை டக் அவுட்டான வீரர்கள் பட்டியலில் rohit sharma முதலிடத்தில் இருப்பது குறிப்பிடத்தக்கது.
தயவு செய்து நியூஸ் கிரிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.